Hi everyone, அஸ்ஸலாமு அலைக்கும் and welcome back to our channel Sabee's Tube. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஃபுல் டே vlog தான் வந்து பார்க்க போகிறோம். லாஸ்ட் vlog வந்துட்டு ஊர்லேருந்து வந்தது அண்ட் அன்றைக்கி ஒரு wedding function attend பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. இது வந்து நெக்ஸ்ட் டே ஃப்ரைடே. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டேஸ்க்கான vlog வந்து இந்த வீடியோவில் இருக்க போது நல்லா ஷார்ட்டாக கிறிஸ்பியாக வந்து முடிச்சிட்டேன். ஸோ காலையில் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து இடியாப்பம் தேங்காய் பால் தான். கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடித்தோம். கிட்டத்தட்ட ஒரு செவன் தேர்ட்டிக்கெலாம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு ஒரு எயிட் ஓ கிளாக் போகலாம் கிளம்புற மாதிரி இருந்தது. நேராக இப்போ நாங்கள் எங்கள் வீட்டுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம், அம்மா வீட்டிலேருந்து. ஸோ அங்கே கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து இடத்துக்கு போகிறோம். நெக்ஸ்ட் டே vlog, அப்புறம் சண்டே vlog இந்த vlogல ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ காலையிலே வந்துட்டு கிளம்பிட்டோம். ஷார்ட்கட்லேயே போனாக்கா நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளேயே வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு போயிடலாம். அண்ட் இங்கே வந்துட்டு இன்லாஸ் எல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் ஒர்க் எல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் வந்து முடித்தோம். என்னால் பெருசாக வந்து வீடியோ வந்து ஷூட் பண்ணவே முடியல, because ரொம்பவே பிஸியாக போயிட்டு இருந்தது, கொஞ்சம் கூட கிளிப்ஸ் எடுக்க முடியல. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஆஃப்டர்நூன் ஒரு டூ தேர்ட்டி இருக்கும், நாங்கள் அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். Because எங்களுக்கு காரைக்காலில் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதுக்காக வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். அது முடிச்சுட்டு நைட்டு ரிட்டன் வர வீட்டுக்கு வரணும் இல்லையா, அதனால தான். அப்புறம் சித்தி வீட்டுக்கு வேறு போகிற பிளான் இருந்துச்சு, அதனால கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்புனா எல்லா ஒர்க்கும் கொஞ்சம் சீக்கிரமாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஃபைசினுக்கு ஊர் சுற்றுறதுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ எங்கேயாச்சும் காரில் ஏறி உட்காந்துட்டா போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருப்பான். அவனுக்கு ட்ராவலிங் ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா சித்தி வீட்டுக்கு போகணும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருந்தார். ஃபஸ்ட்டு ஆனால் நாங்கள் வந்து காரைக்கால் தான் போகிறோம். ஸோ அங்கே போயிட்டு கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சித்தி வீட்டுக்கு போகலாம், ஏன்னா அங்கேருந்து பக்கம் ஆயப்பாடி. ஸோ அப்படி தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ நேராக காரைக்கால் வந்தாச்சு. இங்கே வந்துட்டு பார்த்தோன்னாக்கா டைல்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்க்க வேண்டியிருந்தது. மயிலாடுதுறை கம்பேர் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக வந்துட்டு இங்கே கொஞ்சம் புதுசாக ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் வந்து காரைக்கால் வந்திருந்தோம். நேராக வந்துட்டு பிஎஸ்ஆர் டைல்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே தான் வந்துட்டு போயிருந்தோம். அங்கேயும் எங்களுக்கு ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. ஸோ அங்கேருந்து கிளம்புறதுக்கே எங்களுக்கு ஒரு சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டி மாதிரி ஆயிடுச்சு.
அண்ட் then சித்தி வீட்டுக்கும் வந்து ரீச் ஆகிட்டோம். ரொம்ப நாள் ஆச்சு இங்கே வந்து. ஸோ அதனால் டின்னருக்கு வந்துட்டு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நேராக வந்தாச்சு. ஃபைசின் அவ்வளோதான். என்னோட சித்தியும் பார்த்ததுக்கப்புறம் வந்து எங்களெல்லாம் தேடவே இல்லை. ஃபுல்லாக வந்து அப்ஸ்காண்ட் ஆகிட்டாரு, கிட்டே வரல. ஃபுல்லாக பிஸியாகி ப்ளே பண்ணிகிட்டே இருந்தான். அன்றைக்கி டின்னர் வந்து சித்தி ரொம்ப பரபரப்பாக குக் பண்ணிட்டு இருந்தாங்க. சிம்பிளாக தான் பண்ண சொல்லியிருந்தோம், பட் கேட்கல. அன்றைக்கி வந்துட்டு ஜாலரெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்டஃப் பண்ணுவோம் இல்லையா உள்ள சிக்கன் ஸ்டஃபிங் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சு. ஸோ அது வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் சிக்கன் கறி வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. செம்மையாக இருந்தது எல்லாமே சூப்பராக. ஸோ அன்றைக்கி டின்னருக்கு வந்துட்டு பார்த்தோன்னாக்கா வட்டலாப்பம், ஜாலர், அது கூட வந்துட்டு ஜாலர் உள்ள ஸ்டஃப் பண்ணி சிக்கன் இருக்கும்ல அது கோஸ் பரோட்டான்னு சொல்லுவாங்க. அண்ட் then chicken ஆனம், அது கூட இடியாப்பம் எல்லாம் வச்சு சூப்பராக டின்னர் முடித்தோம். நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஃபைசன் வந்து கையிலேயே பிடிக்க முடியல. அங்கே போனாலே வந்துட்டு எங்களை கண்டுக்கவே மாட்டார். ஸோ அவன் சாப்பிட கூட வரல, அவ்வளோ விளையாடிட்டு ரொம்ப பிஸியாக இருந்ததுனால அவனுக்கு மட்டும் பேக் பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் ஊட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். நைன் ஓ கிளாக் போல் அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். ஃபைசன் பாருங்கள் அழுதுகிட்டே தான் வருவான். எப்போ சித்தி வீட்டிலேருந்து கிளம்புனாலும் சரி அழுதுகிட்டே தான் வருவான். அதுக்கு முன்னாடி வீடியோ கூட ஷேர் பண்ணியிருப்பேன். அது என்னமோ தெரியல, இங்கே ஒன் டே இருந்துட்டு போனாலும் சரி, ஃபோர் ஃபைவ் டேஸ் இருந்துட்டு போனாலுமே சரி, இதே மாதிரி தான் அழுதுட்டு வருவான். Because இங்கே அவன் சித்தி கூட எல்லாம் கூட ப்ளே பண்ணுறது நல்லா அவனுக்கு இங்கே ரொம்ப பிடிக்கும். இங்கேருந்து வரவே மனசு இருக்காது, எப்போதுமே இதே தான் பிரச்சனை. ஸோ ஒரு வழியாக வந்து சமாதானப்படுத்தி அங்கேருந்து வந்து கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஸோ நைட் வந்து கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. ஸோ அன்னைக்கான டே வந்து இதோட முடியுது. இது வந்து next day morning, Saturday morning வந்துட்டு பார்த்தோன்னாக்கா கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக எந்திரிச்சு டே வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ரிலாக்ஸ் தான் ஒரு பத்து மணி பதினோரு மணிலாம் கிடையாது, காலைல ஏழு மணி, அதுதான் எங்களுக்கு ரிலாக்ஸ்டு. ஸோ எந்திரிச்சதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தோன்னா மீன் விற்கிறவங்க வந்திருந்தாங்க. ஸோ அன்றைக்கி எனக்கு அம்மா மீன் வாங்கி நல்லா ஆக்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆசையாக வாங்கியிருந்தாங்க. அண்ட் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய பிளான் வச்சுருந்தோம். என்னன்னாக்கா இன்றைக்கி ஃபுல்லாக வந்து ஷாப்பிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, because என் பிரதரோட வெட்டிங் வரப்போது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஷாப்பிங் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். கடைசியில் பார்த்தா ஆடி தள்ளுபடி இன்னும் முடியலையாம், அது முடிஞ்சால் தான் புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனாலே வந்து கும்பகோணம் ஆனந்தம் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். சடனாக அந்த பிளானை வந்து காலையில் வந்து ட்ராப் பண்ணிட்டோம், போவேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இன்றைக்கி ரிலாக்ஸ்டாக வந்து வீட்டில் தான் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். அண்ட் ஆல்சோ வந்துட்டு என் ஹஸ்பண்டும் ஃபைசனும் வந்துட்டு பார்த்தோன்னாக்கா இன்லாஸ் வீட்டுக்கு இன்லாஸ் வந்து பார்க்க போகிறாங்க. ஸோ அவங்கள போயிட்டு இன்றைக்கி காலையில் போனாங்கன்னா ஈவினிங் தான் வருவாங்க. ஸோ அது வரைக்கும் நான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருப்பேன். ஃபைசனும் வந்து நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பிட்டான். Because அவனுக்கு வந்து ஸ்விங்னா ரொம்ப பிடிக்கும். அங்கே இன்லாஸ் வீட்டில் வந்துட்டு பார்த்தோன்னாக்கா ஸ்விங் இருக்கா, ஸோ அதை ஆடிட்டே ஃபுல்லாக ப்ளே பண்ணுவான். ஸோ அதுக்காகவே அவன் மோஸ்ட்லி வந்துட்டு அங்கே போகணுன்னு நினைப்பான். ஸோ என் ஹஸ்பண்டும் ஃபைசனும் வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ அவங்கள பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து அமுச்சு விட்டாச்சு ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கு அனுப்புகிற மாதிரி. ஸோ நான் இன்றைக்கி ஃபுல் டே வந்துட்டு பார்த்தோன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். அதாவது ஒரு ஆஃப்டர்நூன் ஒரு த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் ரெஸ்ட் எடுக்க போகிறேன்.
அண்ட் இன்றைக்கான லஞ்ச் வந்துட்டு பார்த்தோன்னாக்கா மீனானம், மாங்காய் பாறை மீனெல்லாம் போட்ட மண் சட்டியில் காய்ச்சின மீனானம் செம்ம டெம்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா நான் தனியாக சென்னையில் இருக்கிறதுனால பெருசாக மீனானம் வந்து காய்ச்ச மாட்டேன். ஃபிஷ்ஷு வாங்கினாலுமே அதை ஃப்ரை மட்டும் தான் பண்ணுவேன். அந்த கிங் ஃபிஷ் இருக்குல்ல வஞ்சிரம், அது மட்டும் தான் மோஸ்ட்லி வாங்குவோம். அப்படி இல்லைன்னா தேங்காய் பாறை. ஸோ அதை ஃப்ரை மட்டும் தான் பண்ணுவோம். ஆணம் எதுவுமே காய்ச்ச முடியாது. Because ஆணம் போட்டு ஆணத்தில் ஃபிஷ் போட்டால் என் ஹஸ்பண்ட் சாப்பிட மாட்டாங்க. ஃபைசினுக்கும் ஃபிஷ் ஃப்ரை அந்த மாதிரி தான் கொடுப்பேன். ஆனோன்னு தனியாக எனக்குன்னு காய்ச்சறதுக்கு எனக்கு ஒன்றும் பெருசாக பிடிக்காது. ஆல்சோ இன்றைக்கி மாங்காய் வேறு போட்டிருந்தாங்க. அது கூட வந்து டைகர் ப்ரான் கிடச்சிது. ஸோ அதையும் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க. செம்ம சூப்பராக இருந்தது. இந்த மீனானத்துக்கு மீன் சாப்பிட்றத விட இந்த ப்ரான் சாப்பிட்ற காம்பினேஷன் தான் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ அன்றைக்கி லஞ்ச் வந்து ரிலாக்ஸாக சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன். இது வந்து பார்த்தோன்னாக்கா அதுக்கப்புறம் vlog எடுக்கலை. அதோட சண்டே தான் மார்னிங் காலையில் ஏழு மணிக்கு வெயில் வந்து ஒரு ஆஃப்டர்நூன் வெயில் போல் இருக்குது. செம்மையாக கொளுத்துது. ஏனே தெரியல, மழையும் பெய்ய மாட்டேது, ஒன்றும் காணும். வெயில் மட்டும் அவ்வளோ மோசமாக இருக்குது. அன்றைக்கி நாங்கள் ஊருக்கு போகிறதுனால அம்மா வாழைக்காய் வந்து பறித்து வச்சுருந்தாங்க ஊருக்கு எடு சென்னைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. அண்ட் then கொய்யாக்காய் நிறையா காய்ச்சிருந்தது, அதுவும் நிறையா பறிச்சுக்கிட்டோம். பட் இது ரொம்ப அழகாக இருந்ததுன்னு பறித்தேன். கடைசியில் பார்த்தா கொஞ்சமாக அணில் கிடச்சிருக்கு. பரவாயில்ல, வெட்டி போட்டு சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சண்டே நான் அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்துட்டு பார்த்தோன்னா சுட சுட இட்லி, அது கூடவே ஆட்டு ஈரல் ஆணம், செம்ம காம்பினேஷன், சூப்பராக சாப்பிட்டாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு வெட்டிங்க்கு தான் கிளம்புறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக வந்து உள்ள ட்ரெஸ் வந்து ஒரு சாரீ, சிம்பிள் சாரீ வந்து வேர் பண்ணிவிட்டு சூப்பராக ஒரு அபாயா, அது கூட ஒரு சைடாக ஒரு ஸ்லிங் பேகு, ஒரு கிராண்டாக ஒரு சின்ன ஒரு லிட்டில் ஒர்க் வச்ச ஒரு ஹிஜாபு, ஒரு வாட்ச்சு, ஒரு ரெண்டு மூணு ரிங் இருந்தால் போதும், ஒரு ஹேண்ட் செட் வேணும்னா அவ்வளோதான். சிம்பிளாக வந்து ரெடி ஆகிடுச்சு. பெருசாக வந்து உள்ள பெருசாக சாரீலாம் கொஞ்சம் கிராண்டாக அந்த மாதிரிலாம் எதுவும் போடல, சிம்பிள் சாரீ தான். ஸோ சூப்பராக வந்து வெட்டிங்க்கு ரெடி ஆகிட்டோம். ஸோ எல்லோரும் கிளம்பி ஃபேமிலியோடு தான் வந்துட்டு போகிறோம். எல்லாருமே சேர்ந்து ஒரு லெவன் தேர்ட்டி இருக்கும். இங்கேருந்து மயிலாடுதுறையில் தான் வந்து வெட்டிங். ஸோ அதனால் லெவன் தேர்ட்டி கிளம்புனா டுவெல் ஓ கிளாக் ரீச் ஆகிடலாம், ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புனோம்.
அண்ட் then மண்டபத்துக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ வண்டிலாம் பார்க் பண்ணிட்டு உள்ளே போனால் செம்ம க்ரௌடு. டோரு கூட திறக்க முடியல, அந்தளவுக்கு கூட்டமாக இருந்துச்சு. மேலே போயிட்டு மறுபடியும் கீழே வந்துட்டோம். இங்கே தான் வந்து லன்ச் வந்து பந்தி போயிட்டு இருந்தது. ஸோ ஃபைசின் வந்துட்டு பார்த்தோன்னா இந்த காட்டன் கேண்டிலாம் கிடச்சி தான் அவருக்கு ரொம்ப ஹாப்பி வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தார். எல்லா சைடுமே வந்துட்டு கூட்டம் இருந்ததுனால டக்குன்னு இங்கே வந்து நின்றுட்டோம். அதுக்கப்புறம் வந்து செகண்ட் பந்தியில் வந்து உட்காந்தாச்சு. ஆஸ் யூஷுவல் எல்லா கல்யாணத்துலையும் இருக்கிற மாதிரி தான் மட்டன் பிரியாணி. ஸோ நம்ம என்னென்ன வீட்டில் செஞ்சாலும் கல்யாணத்தில் சாப்பிட்றது அது இன்னும் நல்லா சூப்பராக தான் இருக்கும். என்ன ஒன்று, வீட்டில் நம்ம ரிலாக்ஸ்டாக உட்காந்து ஃப்ரீயாக ஹாயாக வந்துட்டு ரசித்து ருசித்து சாப்பிட்லாம். பட் இங்கே அந்த மாதிரி சாப்பிடவே முடியாது. எனக்கா அதுவும் நம்ம ஃபைசனெல்லாம் கூட்டிகிட்டு போனால் அவனுக்கு ஊட்டுறதா, அவனை பார்க்குறதா, நம்ம வாயில் வைக்கிறதா, ஒரு ஒரு ரசனையே இல்லாமல் தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் கடகடன்னு. Because நமக்கு பின்னாடி க்யூ நிற்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம வேறு ஜுவல்ஸ் போட்டிருப்போம், ஹேண்ட்பேக் பிடிக்கணும், டிஷ்யூ பிடிக்கணும், அவன் தண்ணி கேட்பான். ஸோ நமக்கு ஒரு ரிலாக்ஸ்டாகவே சாப்பிட முடியாது. ஸோ இதெல்லாம் கிடைக்கும், வெளியேருந்து பார்க்குறதுக்கு இதெல்லாம் நல்லாயிருக்கும். பட் உட்காந்து சாப்பிட்றவங்களுக்கு தான் தெரியும் எவ்வளோ ஹரிபரியாக அதை முடிக்கணும்னு. ரசிச்சே சாப்பிட முடியாது. ஸோ கடகடன்னு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மறுபடியும் மேலே போயிட்டு அங்கே போய் எல்லாரையும் பார்த்துட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். ஸோ வெளியே வந்தாலுமே அவ்வளோ கூட்டம். Because இங்கேயுமே நிறைய ஸ்டால்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அண்ட் அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். அண்ட் வரும்போது கொஞ்சம் ஐஸ்கிரீம் கிடச்சிச்சு. ஸோ ஐஸ்கிரீமும் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. அண்ட் then வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு ஒன் தேர்ட்டி இருக்கும் வீட்டுக்கு வரும்போது. வந்தோடனே கடகடன் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு எடுக்கிறது வைக்க வேண்டியது எல்லாமே காலையில் கொஞ்சம் எடுத்து வச்சிட்டோம். அதனால் டக்குன்னு பேக் பண்ணிவிட்டு ஊருக்கு வந்து கிளம்பிட்டோம். Because ஃபைசன் கொஞ்சம் கோல்டாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ வீட்டுக்கு போயிட்டு அவனுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துட்டு, because next day வந்து ஃபைசன் ஸ்கூல் போகணும், ஹஸ்பண்டும் ஆஃபீஸ் போகணும். அதனால் நாங்கள் நைட்ஸும் நைட்டு வந்து ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பட் இதுக்கப்புறம் செட் ஆகாது, கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிராஃபிக்கையும் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் தேர்ட்டி போல் தான் கிளம்பிட்டோம். நைட்டு ஒரு செவன் ஓ கிளாக் போல் ரீச் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைவ் ஹார்ஸ்க்குள்ளே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புனோம். அதே மாதிரி ஃபைவ் ஹார்ஸ்க்குள்ளேயே வந்தாச்சு. கொஞ்சம் டிராஃபிக் இருந்தது பாண்டிச்சேரியில் மட்டும். வந்து வரும்போதே வந்துட்டு பார்த்தோன்னா நைட் டின்னருக்கு வந்து மாவு பாலெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ சட்னி பண்ணி டின்னர் வந்து தோசை வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அவ்வளோதான் இந்த vlog இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.